யாழ்ப்பாணம் கலட்டியைப் பிறப்பிடமாகவும் அளவெட்டி, இந்தியா, கனடா, Toronto ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா சுப்பிரமணியம் அவர்கள் 8-4-2024 திங்கட்கிழமை அன்று கனடாவில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா சின்னாச்சி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான தம்பையா சுந்தரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற பூரணம் அவர்களின் பாசமிகு கணவரும், ராஜினி, ரவீந்திரன், ரவிச்சந்திரன், ரமணசீலன் ஆகியோரின் அன்பு தந்தையும், ரவிச்சந்திரன், மரியவேஜினி, உதயச்செல்வி, அமிர்தவேணி ஆகியோரின் அன்பு மாமனாரும், அஜித், அனுஷன், சயந்தன், ஸ்டெல்லிகா, ஸ்டெவிகா, கிரிசன், அக்‌ஷிகன், எல்சா ஆகியோரின் அன்பு பேரனும், தீபியோ, சூசனா ஆகியோரின் அன்பு பூட்டனும், காலம் சென்ற குணவதி, பாக்கியலட்சுமி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்ற சிங்கராஜா, துரைராஜா, செல்வநாயகம், இராசநாயகம், எதிர்நாயகம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ராசாம்பாள், தங்கேஸ்வரி, காலம் சென்ற பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகலனும், ஜெயந்தன், தயானந்தன், காலம் சென்ற நிரஞ்சன், கேசவன், இயேசுதரன், பிரதீபன், தர்மினி, தர்ஷினி, சுகீர்தன், யசோதா, யசோதரன், மயூரதன், மயூரதி, தீபா, நீரா, சுகாசினி ஆகியோரின் அன்பு மாமாவும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 14-4-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் 5 மணி தொடக்கம் 9 மணி வரையும், பின்னர் 15-4-2024 திங்கட்கிழமை அன்று காலை 11:30 மணி தொடக்கம் பிற்பகல் 2:30 மணி வரையும் Chapel Ridge Funeral Home and Cremation சென்டரில் வைக்கப்பட்டு தகனக்கிரியைகள் 15-4-2024 திங்கட்கிழமை அன்று பிற்பகல் 2:30 மணி தொடக்கம் 3:30 மணி வரையும் ஹைலண்ட் ஹில்ஸ் கிரெமட்டோரியத்தில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் ராஜினி 16473442380, மருமகன் ரவிச்சந்திரன் 16477128411, மகன் ரவீந்திரன் 417656912444, மகன் ரவிச்சந்திரன் 14167853062, மற்றொரு இலக்கம் 14378700 395, மகன் ரமணசீலன் 33786832384.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.